உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய பீஜ மந்திரத்தை இப்பொழுது நாம் நினைவு கூறலாம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. அன்பர்கள் இதை நினைவு கூர்ந்து மனதிலே தக்க வைத்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் தாராளமாக கிடைக்கும். சிம்மராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் இந்த பதிவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்பட இருக்கிறது. அன்பர்கள் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். முதலிலே சிம்ம ராசியை சார்ந்தவர்கள் யார்? அரசாங்க வேலைக்கு, அரசாங்க பணிக்கு, அரசாங்கத்தை நடத்துவதற்காகவே பிறந்தவர்கள். நிர்வாக திறமையிலே கொடி கட்டி பறப்பவர்கள். தலைமை பதவியை இவர்கள் விரும்புவது இல்லை, ஆனால் அந்த பதவி இவர்களை விரும்புகிறது. நாடா வீடா என்று கேட்கும் பொழுது நாடுதான், அதற்காக தான் நான் பிறந்திருக்கிறேன் என்று சொல்லும் சிங்கராசிக்காரர். இதிலே உள் அடங்கிய ஒன்பது பாதங்கள் என்னென்ன? மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், உத்திரம் ஒன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கியதுதான் சிம்மராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள். இந்த ஆகஸ்ட் மாதத்திலே நடக்க இருக்கின்ற நான்கு பெயர்ச்சிகள், இரண்டு பெயர்ச்சி புதனுக்கு உரியது, ஒரு பெயர்ச்சி சூரியனுக்கு உரியது, இன்னொரு பெயர்ச்சி சுக்கிரனுக்கு உரியது. இந்த பெயர்ச்சிகளுடைய பலாபலன்களையும் எடுத்துக்கொண்டு பொது பலனோடு இணைத்து உங்களுக்கு ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இந்த ஆகஸ்ட் மாதம் எல்லா வகையிலும் நன்மை உண்டாகும். அடுத்தவர்களுக்கு உதவுவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகும். ஆண்களாக இருந்தால் பெண்களால், பெண்களாக இருந்தால் ஆண்களால் செலவு ஏற்படும். கோபத்தால் சில்லறை சண்டைகள் ஏற்படலாம். பணவரத்து கூடும், காரிய அனுகூலம் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலை மாறும். விற்பனை அதிகரிக்கும்.
உத்தியோகத்தில் இருப்பவர்கள் புத்தி சாதுரியத்தால் வேலைகளை திறமையாக செய்து முடித்து பாராட்டை பெறுவார்கள். பதவி உயர்வு கிடைக்கலாம். குடும்பத்தில் நிம்மதி காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேற்றுமை நீங்கும். குழந்தைகளின் செயல்களால் பெருமையை அடைவீர்கள். சிம்மராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக பெண்களுக்கு உதவி கேட்டு உங்களை நாடி வருபவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வீர்கள். அரசியல்வாதிகள் நட்புகளை பகைத்து கொள்ள வேண்டாம். கலைத்துறையினரின் மதிப்பு மரியாதை கூடும். மாணவர்களுக்கு சக மாணவர்களோடு கவனமாய் பழகுவது நல்லது. மகம் ராஸ் மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் விடா முயற்சியும் கடினமும் கடினமான உழைப்பும் உங்களை முன்னேற்றும் என்பதிலே நம்பிக்கை வையுங்கள். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் மறை. நீங்கள் எதை செய்தாலும் அதில் முழு கவனத்துடன் செய்யுங்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சிம்ம ராசியை சேர்ந்தவர்கள் இந்த ஆகஸ்ட் மாதத்திலே வெற்றிகள் கிட்டும். குடும்பத்தில் பிரச்சனைகள் வரலாம். ஊர் சுற்றுவதை குறைத்து கொள்ள வேண்டியது அவசியம். ஒப்பனையாளர்கள், சண்டை பயிற்சியாளர்கள் மற்றும் துணை நடிகர்கள் ஏற்றம் காண்பார்கள். உத்திரம் ஒன்றாம் பாதம் உடையவர்கள் சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் உங்கள் பொருட்கள் திருடு போக கவனமுடன் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். புதிய ஒப்பந்தம் மூலம் சிறப்பான வளர்ச்சியை காண்பீர்கள். புகழும் விருதுகளும் கிடைக்கும். எழுத்து பணியில் இருப்பவர்கள் சலிக்காமல் பணியை செய்யவும். ஷூட்டிங் விஷயமாக அலைச்சலும் அதன் மூலம் மனமும் உடலும் சோர்வடையலாம். சிம்மராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? தினமும் சூரியனை நமஸ்காரம் செய்து சிவனை வணங்க பிரச்சனைகள் குறையும், காரிய வெற்றி உண்டா. சந்திராஷ்டம தினங்கள் ஆகஸ்ட் பதிமூணு பதினாலு. அதிர்ஷ்ட தினங்கள் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு. அதிர்ஷ்ட திக்கு கிழக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் சிகப்பு மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று ஐந்து மூன்று ஒன்பது ஆகும். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ. கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் இந்த ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் அனைத்து ராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து நீங்கள் கேட்டு அதிகபட்ச நன்மையை பெறலாம். ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன், ராசி பலன் ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வழங்கப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம்.
நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.